بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய இல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் அவனுக்கு செய்ய வேண்டிய மிக முக்கிய கடமைகளில் ஒன்றாகிய தொழுகைகளில் குறிப்பாக சுபுஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் செய்த பிரார்த்தனைகள் குறித்து இந்த தொடரிலே நாம் பார்த்து வருகிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தந்தையிடத்தில் ஏகத்துவ பிரச்சாரம் செய்தார்கள், தன்னுடைய ஊராரிடத்தில் ஏகத்துவ பிரச்சாரம் செய்தார்கள், அவர்கள் வாழ்ந்த அந்த நாட்டுடைய மன்னனிடத்திலே ஏகத்துவ பிரச்சாரம் செய்தார்கள். இப்படி தன்னுடைய தந்தையிடத்தில், ஊராரிடத்தில், மன்னனிடத்தில் இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்யக்கூடிய அந்த தருணத்தில் அவர்களுக்கு கடுமையான எதிர்ப்புகள் வந்தது. எந்த அளவுக்கு எதிர்ப்புகள் வந்தது என்று சொன்னால், அந்த ஊரார் ஒரு கட்டத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒரு பெரிய நெருப்பு குண்டத்தை ஏற்படுத்தி அதில் அவர்களை தூக்கி வீசக்கூடிய அளவுக்கு எதிர்ப்புகள் வந்தது. அந்த எதிர்ப்புகள் எல்லாம் அவர்கள் சமாளித்து தன்னந்தனியாக நின்று அவர்கள் ஒரு சமுதாயம் எப்படி செயல்பட முடியுமோ அது மாதிரி அவர்கள் செயல்பட்டார்கள். இந்த எதிர்ப்புகளை பார்த்து, இந்த மிரட்டல்களை பார்த்து அவர்கள் பயப்படவில்லை, ஓடி ஒளியவில்லை. இந்த சத்திய பிரச்சாரத்தை செய்யக்கூடிய அந்த களத்தில் இருந்து அவர்கள் ஒரு காலம் பின்வாங்கியது கிடையாது.
இப்படி அவர்கள் இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்யக்கூடிய தருணத்துல அவர்கள் அந்த ஊர் மக்களிடத்தில் சிலைகளை வணங்கக்கூடிய, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய இந்த மாபாதக செயலை செய்யக்கூடிய அந்த சமுதாயத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று சொல்றாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லிட்டு ஒரு துவாவையும் அவர்கள் செய்கிறார்கள். இந்த செய்தியை, இந்த துவாவை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் மும்தஹினா 60வது அத்தியாயம் அதுல 4வது வசனத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். உண்மையிலேயே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த ஏகத்துவத்தை உறுதியாக பின்பற்றக்கூடிய நாம் சில நேரங்களில் இந்த மார்க்கத்திலிருந்து தடம் புரளக்கூடிய ஒரு நிகழ்வை நாம் பார்க்கிறோம். மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய விஷயத்துல ஊருக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போலாம், குடும்பத்தாருக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போலாம், சொந்தமாச்சே, உறவுகளை நம்ம பேணணுமே, அதனால் இஸ்லாத்தை கொஞ்சம் வளைஞ்சாலும் பரவாயில்லை, நாம உறவுகளோடு சேர்ந்து வாழுவோம் அப்படின்னு என்று நினைத்து இந்த மார்க்கத்தை விட்டு கொஞ்சம் தடம் புரளுகிறார்களா இல்லையா? அவர்களுக்கெல்லாம் இந்த ஸ்டேட்மெண்ட் ஒரு பெரிய படிப்பினை. இப்ராஹிம் நபி என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல அதுல பேசுறான், கது கானத் லக்கும் உஸ்வத்துன் ஹஸனத்துன் ஃபீ இப்ராஹீம வல்லதீன மஅஹு. அதாவது இப்ராஹிமிடத்திலும் அவருடன் இருந்தவர்களிடத்திலும் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது. எந்த விஷயத்துல? தொடர்ச்சியா அல்லாஹ் பேசுகின்றான். ஓ இது காலு லி கௌமிஹிம் இன்னா புராவு மின்கும் வ மிம்மா தஅபுதூன மின் தூனில்லாஹ் கஃபர்னா பிக்கும் வ பதா பைனனா வ பைனகுமுல் அதாவத்து வல் பக்தாஉ அபதன் ஹத்தா துமினு பில்லாஹி வஹ்தா இல்லா கௌல இப்ராஹீம லி அபீஹி ல அஸ்தக்ஃபிரன்ன லக வமா அம்லிக லக மினல்லாஹி மின் ஷை. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்துல என்ன சொல்றானா, இப்ராஹிம் நபி சொன்னாங்க, நீங்கள் அல்லாஹ் ஒருவனை மட்டும் நம்பும் வரை, நீங்கள் அல்லாஹ் ஒருவனை மட்டும் நம்பும் வரை உங்களை விட்டும் அல்லாஹ்வை என்று நீங்கள் வணங்குபவற்றும் நாங்கள் விலகி கொண்டோம். நீங்க அல்லாஹ் மட்டும் வணங்குற வரைக்கும் நான் என்ன செய்ய மாட்டோம், உங்ககிட்ட சேருவோம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? அல்லாஹ் அல்லாதவரை வணங்குறீங்க. அந்த வணங்கக்கூடியவரை விட்டும் உங்களை விட்டு நாங்க என்ன செஞ்சிட்டோம்? விலகி கொண்டோம், உங்களை மறுத்து விட்டோம். உங்களுக்கும் எங்களுக்கும் இடையே என்றென்றும் பகமையும் வெறுப்பும் ஏற்பட்டு விட்டது. தெளிவா அடிக்கிறாங்க. சுபஹானல்லாஹ். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏகத்துவத்தை பிரச்சாரம் பண்றாங்க, அந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. நாங்க இந்த சிலைகளை தான் வணங்குவோம்னு சொல்றாங்க. அப்ப இப்ராஹிம் நபி சொன்னாங்க, உங்களையும் அல்லாஹ் அல்லாதவற்றை வணங்குறீங்களா இல்லையா, அதை விட்டு நாங்கள் நினைச்சிட்டோம், விலகிட்டோம். உங்களுக்கு எங்களுக்கு என்ன இருக்குது? பகமை இருக்குது. உங்களை விட்டு நாங்க என்ன செஞ்சிட்டோம்? உங்களை நாங்க மறுத்து விட்டோம் அப்படின்னு என்ன செய்றாங்க இப்ராஹிம் நபி சொன்னாங்க. இந்த விஷயத்துல உங்களுக்கு முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே நேரத்தில் அல்லாஹ் சொல்றான், அடுத்து சொல்லி காட்டுறான், அல்லாஹ்விடமிருந்து உமக்கு உதவ எந்த ஒன்றுக்கும் நான் சக்தி பெறாத நிலையில், தன்னுடைய வாப்பாவை பத்தி சொல்றாங்க, அல்லாஹ்விடமிருந்து உமக்கு உதவ எந்த ஒன்றுக்கும் நான் சக்தி பெறாத நிலையில் உமக்காக நான் பாவ மன்னிப்பு கோருவேன் என்று இப்ராஹிம் தன் தந்தையிடம் கூறியதை தவிர, இந்த விஷயத்தை தவிர மேற்சொன்ன விஷயத்துல உங்களுக்கு என்ன இருக்குது? முன்மாதிரி இருக்கிறது. வாப்பா ஏகத்துவத்துக்கு எதிரானவங்க, அவங்க அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய நிலையில இருக்கிறாங்க. உங்களை வந்து என்னால என்ன செய்ய முடியாது, காப்பாற்ற முடியாது, நான் சக்தி பெறாத நிலையில இருக்கிறேங்கிறாங்க. அன்புக்குரிய சகோதரி, இந்த வார்த்தையை நல்லா பார்க்கணும். இன்னைக்கு இந்த தர்காக்களில் சென்று அந்த அடியார் எங்களை காப்பாற்றுவார், இந்த அடியார் நாளை மறுமையில் எங்களுக்கு சிபாரிசு செய்வார், இவர் எங்களுக்கு என்ன செய்வாரு, அல்லாஹ்விடத்துல சொர்க்கத்தை வாங்கி தருவாரு என்று சொல்லி இன்னைக்கு கணிசமான மக்கள் இந்த தர்கா கலாச்சாரத்தை தூக்கி பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எங்களை காப்பாத்துவாங்கிறாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தோழர், ஒரு சமுதாயமாக செயல்பட்டவரே, நாளை மறுமை நாள்ல அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை பெறக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க, வாப்பாவை உங்களால என்னால காப்பாற்ற முடியாது, உங்களை காப்பாற்றுவதற்கு நான் எந்த சக்தியும் பெறல, அந்த பெறாத நிலையில தான் நான் என்ன செய்வேன், ஒரு ஆயுதம் ஒண்ணு இருக்கு. என்ன ஆயுதம்? துவா என்ற ஒரு ஆயுதம் இருக்குது. உங்களுக்காக நான் துவா செய்யறேன் வாப்பா, உங்களுக்காக நான் அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்பேன், அது என்னால முடியும் அப்படின்னு சொன்ன விஷயத்துல உங்களுக்கு முன்மாதிரி இல்லை அப்படிங்கிற அல்லாஹ். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் என்ன செய்ய முடியாது, தன்னுடைய வாப்பாவை காப்பாற்ற முடியாது, அந்த நிலைக்கு அவங்க போகவும் இல்லை. அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், கூடாது என்று சொல்லிட்டான்.
இணை வைப்பாளர்கள் உங்களுடைய நெருங்கிய உறவினர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்காக என்ன செய்ய முடியாது, நீங்க ஒரு காலம் பாவ மன்னிப்பு தேட முடியாது என்ற அடிப்படையில இந்த விஷயத்துல உங்கள்ட்ட என்ன இல்லை, இப்ராஹிம் நபிட்ட உங்களுக்கு படிப்பினை இல்லை. இது தவிர மற்ற எல்லா விஷயத்திலுமே இருக்குது, உங்களுக்கு முன்மாதிரி இருக்கிறது என்று இந்த வசனத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டிட்டு அதுக்கப்புறம் இப்ராஹிம் என்ன செய்றாங்க, அந்த துவாவை செய்கிறாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, தொடர்ச்சியா அந்த வசனத்துல இப்ராஹிம் நபி செய்த அந்த பிரார்த்தனையை சொல்லி காட்டுறான். ரப்பனா அலைக்க தவக்கல்னா வ இலைக்க அனப்னா வ இலைக்கல் மசீர். எங்கள் இறைவனே, இப்ராஹிம் நபி சொல்றாங்க, எங்கள் இறைவனே உன்மீதே நாங்கள் நம்பிக்கை வைத்தோம், உன்மீதே நாங்கள் நம்பிக்கை வைத்துள்ளோம், நாங்கள் உன்னிடமே மீண்டு விட்டோம், உன்னிடமே மீளுதல் உள்ளது என்று இப்ராஹிம் கூறினார். அல்லாஹ் மீதே நாங்கள் நம்பிக்கை வச்சிட்டோம், உன் பக்கமே நாங்க திரும்புறோம், உன் பக்கம் தான் எங்களுடைய திரும்புதல் உண்டு என்று அழுத்தம் திருத்தமாக என்ன செய்றாங்க இப்ராஹிம் நபி இந்த துவாவை செய்றாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த துவாவை நாம் என்ன செய்யலாம், மனப்பாடம் பண்ணி அல்லாஹ்விடத்துல கேட்கலாம். இது உள்ளத்துல நம்முடைய ஈமானை வலுப்படுத்தக்கூடிய ஒரு துவா. உன்மீதே நாங்கள் நம்பிக்கை வைத்து வேற யாரையும் நாங்கள் நம்ப மாட்டோம். இந்த அப்பா அந்த அப்பா அந்த ஒளியா இந்த ஒளியா யாரையும் நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், நம்ப மாட்டோம். உன் மேலதான் அசைக்க முடியாத நம்பிக்கை வைப்போம். எங்களுடைய திரும்புதல் உன்கிட்ட தான் இருக்குது யா அல்லாஹ், உன்கிட்டவே நாங்கள் திரும்பி விட்டோம் என்ற இந்த துவாவை இப்ராஹிம் நபி செய்தார்கள். இதை நாம் என்ன செய்வோம், மனப்பாடம் செய்து ஓதக்கூடிய மக்களாக நாம் இருப்போம். ஒரு முறை சொல்லி தரேன் இன்ஷா அல்லாஹ், சொல்லுங்க. ரப்பனா அலைக்க தவக்கல்னா வ இலைக்க அனப்னா வ இலைக்கல் மசீர். ரப்பனா அலைக்க தவக்கல்னா வ இலைக்க அனப்னா வ இலைக்கல் மசீர். இன்னொரு தடவை, ரப்பனா அலைக்க தவக்கல்னா வ இலைக்க அனப்னா வ இலைக்கல் மசீர். ஈஸியா மனப்பாடம் செய்யக்கூடிய அளவுல உள்ள வார்த்தைகள் தான். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த துவாவை என்ன செய்வோம், மனப்பாடம் செய்வோம். இது வரைக்கும் ஏறத்தாழ 9 துவாக்கள் இப்ராஹிம் நபி செய்த துவாக்கள்ல 9 துவாக்களை பார்த்துருக்குறோம். இன்னும் ஒரு துவா ஒன்று இருக்குது, அந்த துவா நாளையோட இன்ஷால்லா முடியும். அப்ப 10 துவாக்களை நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், இப்ராஹிம் நபி செஞ்ச துவாவை பார்த்துருக்குறோம். இது எல்லாமே இப்ராஹிம் நபி நிறைய துவா செஞ்சாங்க. ஆனா அந்த துவா நம்ம கேட்க முடியாது. அவங்க அந்த சந்தர்ப்ப சூழ்நிலையில மக்காவுக்காக தன்னுடைய பிள்ளைகளை மனைவி மக்களை விட்டுட்டு கேட்ட துவாக்கள்லாம் இருக்குது. அது அவங்க தனிப்பட்ட முறையில கேட்ட துவா.
அது நிறைய இருக்குது. அது இல்லாம நாம இப்ராஹிம் நபி கேட்ட மாதிரி நாமளும் கேட்கணும்னு சொன்னா இந்த 9 துவாக்கள், அது இன்னும் ஒரு துவா இருக்குது இன்ஷா அல்லாஹ், அது வரக்கூடிய நாளை நம்ம தெரிஞ்சுக்குவோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட அந்த துவாவை நாம் கேட்கக்கூடிய ஒரு நிலையை நமக்கு ஏற்படுத்தி அந்த துவாக்களை அல்லாஹ் ரப்ப அங்கீகரித்து நமக்கு இந்த உலகத்திலையும் நாளை மறுமையிலும் நமக்கு நன்மையை தர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி.